1/7/2024 இருந்து காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நம்ம சங்க சார்பாக அறிவிச்சிருக்கோம். ஏற்கனவே பல்வேறு துன்பத்துயரத்தில் தொழிலாளர் தோழர்கள் இருப்பதனால இந்த உண்ணாநிலை போராட்டம் நானே இருப்பதுன்னு அமைப்பில் முடிவு எடுத்திருக்கோம். அப்படின்னா தொடர்ச்சியாக தண்ணி குடிச்சிட்டு, தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது, தண்ணி குடிச்சா கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா போகலாம். தண்ணி குடிச்ச உண்ணாநிலை போராட்டம் இருப்பதாக அமைப்பில் முடிவு எடுத்திருக்கோம். அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து முடிவு எடுத்திருக்கோம். நம்ம கோரிக்கை நான் படிச்சிடுறேன். சென்னை மாநகராட்சியின் அனைத்து பிரிவு எண்ணியலும் தொழிலாளருக்கும் கிட்டத்தட்ட 8000 பேருக்கு இருக்காங்க. பொது சுகாதார பிரிவு இருக்கு, நாய் பிடிப்பு இருக்கு, மாடு பிடிப்பு இருக்கு, பல டிபார்ட்மெண்ட் இருக்கு. இப்போ எல்லாருக்கும் நம்ம உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ரிட் மனு எண் 26344/2023 நம்ம வாங்கின உத்தரவின்படி 753 ரூபாயை 1/4/2024 முதல் வழங்கணும். எதிர்கட்சி தலைவர் இருந்தபோது இப்போ மாநில முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் 19/1/2021 அளித்த கடிதப்படி எண்ணிஎல்எம் தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்தணும். நம்ம பணியிடத்துல கழிவறை வசதி, கையுறை, பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் வழங்கணும். நிரந்தர தொழிலாளிக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கணும். பணி நிரந்தர முக்கிய கோரிக்கையா நம்ம கோரிக்கையிலும் இருக்கு. இந்த 753 ரூபா உடனே வழங்கணுன்ற கோரிக்கையில ஒண்ணு. தோழர்களே, நம்ம சங்கம் உள்ள வந்த பிறகு 2021 வரும்போது 391, இன்னைக்கு 687. இன்னைக்கு 687 சென்னை மாநகராட்சி தீர்மானம் போட்டு உழைப்போர் இயக்கத்தினுடைய கேஸ் மனுவினுடைய எண் போட்டு இன்னைக்கு 687 ரூபான்றதை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். பட் இதுவும் நமக்கு சட்டப்படியான சம்பளம் இல்லை. போன வருஷம் 725 ரூபாய் கொடுத்துருக்கணும், இந்த வருஷம் 753 ரூபாய் கொடுத்துருக்கணும். நம்ம முதல்ல தாக்கல் செஞ்ச ரிட் மனு என்ன 8281/2021. அதன் மேல மேனேஜ்மெண்ட் போட்ட அப்பீலு 1379/2022. இதுல தான் 500 ரூபாய் ஏறிச்சு ஜனவரி 2023 இருந்து, அப்புறம் 687 ரூபாய் மாறிச்சு. அதுக்கு பிறகு தண்டபாணி, மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள் முன்னாடி 26344/2023 போட்டோம். அப்புறம் நம்மெல்லாம் பணியந்திர வழக்கு போட்டதை லேபர் டிபார்ட்மெண்ட் கோர்ட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. அதற்காக ரிட் மனு எண் 1333/2024 போட்டிருந்தோம். இது வரைக்கும் 5 ரிட் மனு போட்டிருக்கோம், 2 கண்டம் போட்டிருக்கோம், பணியந்திர வழக்கம் போட்டிருக்கோம், பல்வேறு வழக்குகள் போட்டிருக்கோம்.
தொடர்ந்து இவ்வளவு வழக்குகளையும் வெகு கால குறைவாகவே, ஒரு கேஸ் போட்டா 5 வருஷம் 10 வருஷம் ஆகும். ஒரு வழக்குக்கு தனியா போனா குறைந்தபட்சம் 15,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபாய் தனியா கொடுக்க வேண்டி வரும். இதை எல்லாத்தையும் சங்கமும் சங்கத்தினுடைய வழக்கறிஞர்களும் முன்னணியிலும் பாக்குறாங்க. நான் சங்கத்துல வக்கீலா இல்லாம நானே மனுதாரரா இருந்து பாக்குறேன். வழக்கறிஞர் அணின்றது நம்மளுடைய மூத்த வழக்கறிஞர் SK தலைமையில, தோழர் குமாரசாமி தலைமையில தான் பார்த்துட்டு இருக்காங்க. நான் மனுதாரரா இந்த வழக்குல இருக்கேன். நமக்கு 753 ரூபா வரணுன்றதுக்காக மட்டும் இந்த உண்ணாநிலை போராட்டம் அறிவிச்சிருக்கோம்னா இல்ல. அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. 40க்கு 40 சீட்டு இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. 40க்கு 40 சீட்டு ஜெயிச்சோம்னா தொடர்ந்து அவங்க பேப்பர்ல மேயர் மூலமாகவும் தொடர்ந்து கூட்டங்களையும் ஒன்று அறிவிச்சுட்டே வர்றாங்க. NELM தொழிலாளருடைய வேலை கரெக்டா இல்ல, கான்ட்ராக்டர் கூட சொல்லி மக்கள்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. பொதுமக்கள் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல இருந்து கோரிக்கை வைக்கிறாங்க, வேலை சுத்தமா நடக்கிறது இல்ல, அதனால தனியார் மையத்தை நோக்கி போறதுக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியிட்டு 4, 5, 6 தனியாருக்கு போதுன்னு அறிவிப்பு வெளியிட்டு அதை ஒட்டின கருத்து கேட்பு கூட்டத்துல நம்ம தோழெல்லாம் கலந்துக்கிட்டு போராட்டம் பண்ணி அந்த கூட்டமே நடக்க விடாம ஆயிடுச்சு. இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 40க்கு 40 சீட்டு வாங்கினவங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா எண்ணியல் தொழிலாளர் பணிநிரந்தரப்படுத்துறேன்னு சொன்னவங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படியாவது கான்ட்ராக்ட் மயப்படுத்தணுன்றதை முயற்சி செஞ்சாங்க. நம்ம பேரணி நடத்தினோம், வழக்கு போட்டோம், சண்டை போட்டோம், தொடர்ந்து 2 மாசம் 3 மாசத்துக்கு போராட்டம் பண்ணிட்டே இருக்கோம். நமக்கு ரீவைண்ட் பண்ணி பார்த்தா இங்க ஞாபகம் இருக்கும். மார்ச் 2021 கான்ட்ராக்ட் போகணும்னு சொல்லி எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கியாச்சு. நம்ம போராட்டத்தை களத்துல இறங்கணும், வழக்கு போட்டோம், ஸ்டே ஆர்டர் வாங்கணும். நம்ம கிட்ட போலீஸ் வந்தாங்க, டீல் பேசினாங்க, ஒண்ணு கடைசியா பாதி பாதி பேரா விட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களா விட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க, 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்கள விட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒரே ஒருத்தர் கூட விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி 7வது மடத்துல இன்னைக்கு வரைக்கும் சண்டை போட்டு 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எடுக்க விடாம பண்ணிருக்கோம்னா நம்மளுடைய கடுமையான முயற்சி. வேலை நிறுத்த போராட்டம் நடந்தது சில மாசம் முன்னாடி. நம்ம ஜெயிப்போமா, மாநகராட்சி ஜெயிப்போமா, இல்ல புரோக்கர் சங்கங்க கையாலாகாத சங்கங்கள் ஜெயிக்குமானா 1451 பேர்ல 1350 பேருக்கு மேல சைக்கிள் ஈடுபட்டு அம்பத்தூர்ல வெற்றிகரமான வேலை நிறுத்த போராட்டத்தை நம்ம நடத்தி காட்டணும். ஏழை தொழிலாளி எவ்வளவு நாள் போராடுவாங்க, பெண்கள் எவ்வளவு நாள் போராடுவாங்க, மிரட்டினா பயப்படுவாங்க, வேலை இல்லைன்னு சொன்னா கையெழுத்து போட்டுருவாங்க, இவங்களுக்கு என்ன சம்பள உரிமை இருக்கு, சங்க உரிமை இருக்கு, மத்த உரிமை இருக்கு அப்படின்னு திமிரும் ஆணவமும் பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த சென்னை மாநகராட்சியை தொடர்ந்து கை நீட்டி சண்டை போட்டு உரிமை குரலை எழுப்பி இன்னைக்கு கம்பீரத்தோடு இடது தொழிற்சங்க மையம் உழைப்போர் உரிமைக்கும் இன்னைக்கு சண்டை போட்டு நிக்க வச்சிட்டு இருக்கோம். அவன் கண்ணெல்லாம் கான்ட்ராக்ட் விடணும்னு 40க்கு 40 சீட்டு சும்மா இருந்தாலே ஆடுவாங்க. கரெக்டா? காலைல சங்கிலி கட்டி விட்டா என்ன ஆகும்? நல்லா டான்ஸ் ஆடுவாங்களா? இப்ப 40க்கு 40 வந்து இன்னும் ஆடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த 1/7/2024 நம்ம உண்ணாநிலை போராட்டம் அறிவிச்சிருக்கோம். நம்ம 1400 பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்கோம்னா இங்க வழக்கு போட்டிருக்கோம். 5ஆம் மண்டலம், 6ஆம் மண்டலம், மற்ற மண்டலத்துல நம்ம இல்ல. 6ஆம் மண்டலத்துல இப்பதான் தோழர்கள் வந்திருக்காங்க. 5ஆம் மண்டலத்துலயும் தோழர்கள் வந்திருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் 7வது மண்டலம் கம்பீரமா வேலை நிறுத்தம் நடைபெறக்கூடிய 7ஆம் மண்டல தொழிலாளர் மட்டும் நம்ம தொழிலாளிங்க கிடையாது. 4வது, 5வது, 6வது, 8வது எல்லா மண்டலத்திலையும் இருந்து நம்ம சங்கத்திலே இல்லைன்னாலும் நம்ம சங்கத்தை பத்தி தப்பு தப்பா வேற வழி இல்லாம அவதூறு பொய் பேசினாலும் சங்கத்தில எந்த சங்கத்தையும் இல்லாம இருந்தாலும் அத்தனை தொழிலாளியும் பாதுகாக்கணும்னு நினைச்சுதான் நம்ம இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். நம்ம சுயநலன்றது எல்லா தொழிலாளியும் பாதுகாப்பது தான், வேற நோக்கம் நமக்கு கிடையாது. தோழர்களே, இந்த 1/4/2024 இருந்து காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் அறிவிச்சிருக்கோம்னா யோசிக்காம அறிவிக்கல. எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சுது. எலெக்ஷன் முடிஞ்சு நம்ம முதல்வருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இப்ப கள்ளக்குறிச்சியில ஏழை மக்கள் இறந்து போயிருக்காங்க. 60 ரூபாய் பாக்கெட் சாராயத்துக்கு இறந்து போயிருக்காங்க. உடல் உழைப்பு தொழிலாளிங்க, கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளிங்க இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா சாராயம் காய்ச்சி விற்கிறான். செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம் மலையில காய்ச்சி விற்கிறான். எல்லாருக்குமே தொடர்பு இருக்கு. எல்லா அரசு அதிகாரிகளும் லாபத்தை சம்பாதிக்கிறான். இப்ப டாஸ்மாகுடைய வருமானம் இந்த வருஷம் வருமானம் 45,000 கோடி. உழைக்கிற ஜனங்க காசெல்லாம் உறிஞ்சி எடுக்கப்படுது. இதுல உயிரும் சேர்த்து எடுக்கப்படுது. மெத்தனால் போட்டு நீ குடிச்சதுல உடம்பெல்லாம் காலி ஆயிடும். ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அந்த குடும்பம் சிக்கி சின்னாபின்னமா போயிடுச்சு. இத சில மூளை இல்லாத கும்பல் குடிச்சு இறந்தா 10 லட்சம்னா உழைச்சி இறந்தவனுக்கு என்ன தனியா கேட்டுட்டு இருக்கு. முதல்ல 10 லட்சம் தான் எல்லாம் தீர்வாயிடுமா? உயிர் வந்துருமா? அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை இல்லையா? எஸ்பி செய்ய வேண்டிய வேலை இல்லையா? போலீஸ்காரன் பார்க்க வேண்டிய வேலை இல்லையா? சாதாரண ஜனங்க தானே, செத்தா என்ன? 10 லட்சம்ன்றது பணமா? அவன் குடும்ப வாழ்க்கை முழுக்க முழுக்க அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு எதிர்காலத்துக்கு ஆகுமா? அவங்களை இறக்க விட்டது யாரு? லாபத்திலையும் மத்ததுலையும் சம்பாரிச்சு அன்னைக்கு 51 பேர் செத்து போயிருக்காங்கன்னா அது காரணம் அரசாங்க அதிகாரிகள் இல்லையா? அந்த எஸ்பியை பிடிச்சி ஜெயில போடணும், கலெக்டரை பிடிச்சி ஜெயில போடணும், தாசில்தாரை ஜெயில போடணும், விஏஓ ஜெயில போடணும். கள்ளச்சாராய பிரச்சனையே இதுக்கப்புறம் அங்க வராது. சாதாரண ஜனங்க, ஏழை மக்கள், உடல் வலிக்காக குடிச்சவங்க கூட இருக்காங்க. அதுல ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவங்களும் நம்மள மாதிரி மக்கள் இல்லையா? நம்மள மாதிரி ஜனங்க இல்லையா? தூய்மை பணியாக அவங்க மேல அக்கறை இல்லையா? இன்னைக்கு அதை நோக்கி அரசியல் திரும்புது.
ஒண்ணு முடிஞ்சா ஒண்ணு வருது. ஜனங்களுக்கு பிரச்சனை மாறி மாறி வருது. நம்ம பிரச்சனை நம்ம நிக்கிறோம். நம்ம எப்படி வந்து அவங்களுக்கு ஏழை மக்களுக்கு இந்த கள்ளச்சாராய விஷயத்துல நமக்கு அவங்க பக்கம் நிக்கிறோமோ, தூய்மை பணியாளர் விஷயத்துல நம்ம பக்கம் நிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்லயும் 500 ரூபாய் கீழே தான் சம்பளம். மாநகராட்சிகள்ல 500 ரூபாய் கீழே சம்பளம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா இடத்தையும் பெரும்பான்மை கான்ட்ராக்ட். ஏன் இப்ப இங்க இருக்கக்கூடிய அர்பேசர் சுமிட்ல என்ன சம்பளம்? 15,660 ரூபாய். இஎஸ்ஐ பிஎஃப் சொல்லி பிஎஃப் கட்டுறது இல்ல. நம்மளை தூக்கி 15,000 ரூபாயில போட்டாங்கன்னா 21,000 ரூபாய் வாங்குற நமக்கு நம்ம வாழ்வாதாரம் எங்க போய் நிற்கும்? ஆனா சங்கம் என்ன பண்ணுது? 23,000 ரூபாய் எப்படி வாங்கி தருதுன்றதை பத்தி யோசிக்குது. காசு பணத்துக்காக நம்ம சங்கமா? வேலை போகுதுன்ற பிரச்சனையில தொழிலாளருடைய உரிமைக்காக வந்து இந்த இட தொழிற்சங்க மையம் இன்னைக்கு 5வது 6வது மடத்தை தொழிலாளிங்க வந்திருக்காங்க. இது ஏதோ வியாபாரம் சம்பந்தப்பட்டத மத்ததை கிடையாது. சில சங்கங்களுக்கு பொறுக்க முடியல. சில நியூஸ் கூட இப்ப சமீபத்தில் கேட்டேன், நிறைய காசு வசூல் பண்ணி வீடு கட்டிடுறாங்க, என்னென்னவோ பண்ணிடுறாங்க, செஞ்சிடறாங்க, இந்த சங்கத்தோட போயிடாதீங்க. ஒண்ணு சென்னை மாநகராட்சிக்கு ஜிங்சாக் அடிச்சு கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது காசு சம்பாதிக்கலாமான்னு பாக்கிறதுக்கு ஒரு டீம், இன்னொரு டீம் எதுவுமே கையால் ஆகல, எங்களால முடியல, நாங்க தோத்துட்டோன்றது ஒத்துக்காம, அவங்க தோத்துக்கணும் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா சங்கங்களுக்கும் என்ன முயற்சியை கூட ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா உங்களால முடியல, எல்டிசியால முடிஞ்சது, உழைப்புரிமைகளால முடிஞ்சது, நீ பாராட்டணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நாங்க எந்த தொழிற்சங்கத்தையும் எப்பயும் குறை சொல்றதும் இல்லை. குறை சொல்லி வளர வேண்டிய அவசியம் இடது தொழிற்சங்க மையத்துக்கு கிடையவே கிடையாது. வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த உண்ணாநிலை போராட்டம் நடக்குதுன்னா சென்னை மாநகராட்சிக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஆதரவா நம்ம போராட்டத்தை சீர்குலைக்கணுன்ற எண்ணத்தோடு அவர்களுக்கு ஆதரவா செயல்படலாம் நினைக்கிறாங்க. இந்த சகப்பு கொடி சீட்டுக்காகவும் முதலமைச்சருடைய புண்ணைக்காகவும் எப்போதும் சாயாது அசையாது. இந்த சிகப்பு கொடி யார் வந்தாலும் எதிர்த்து நின்னாலும் முதலமைச்சரே இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லி நாங்க நிற்போம். ஏழை ஜனங்க இல்லையா, உழைச்சு படைக்கிறவங்க இல்லையா, திருடுறவன், ஏமாத்துறவன், கந்து வட்டி வாங்குறவன், பொறுக்கித்தனம் பண்றவன், இவங்கெல்லாம் ஆட்சியில் அமைச்சரா இருக்கான், எம்எல்ஏ இருக்கா, எம்பியா இருக்கான், கவுன்சிலர் இருக்காங்களே, வெக்கமே இல்லாம தன்னுடைய டிரைவர் வேலையில இருந்து வீட்டு வேலையில இருந்து எல்லா வேலைக்கும் 5ல இருந்து 10 பேர் அவங்க போட்டு காசு சம்பாதிச்சாங்க. வர்றவங்க பாவம் பெரிய பணக்காரங்க இல்லை. ஆனா அப்படி கூட இல்லை. என் தம்பிக்கு ஒரு அக்கௌண்ட் கொடு, ஒரு அட்டண்டன்ஸ் கொடு, என்னோட அக்கா பையனுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் கொடு. ஏன்னா குப்பையில கை வச்சு கிளவுஸே இல்லாம குப்பையில கை வச்சு நோய் வாங்கி இறந்து போனது எங்க கூட்டம், எங்க ஜனங்க. ஒரு வேலையும் செய்யாம வாரிசு இறந்தான்னா மோப்பம் பிடிச்சி, நாய் மோப்பம் பிடிக்கிற மாதிரி மோப்பம் பிடிச்சி அந்த இடத்துல தூக்கிட்டு வந்து வேலைக்கு வைக்கலான்னு கவுன்சில் நினைக்கிறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய சமூக குற்றம். 21,000 ரூபாய் சம்பளம் வந்தோன்னு எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. நான் ஒரு 2 பேரை வேலைக்கு வச்சாங்க, 5 பேரை வேலைக்கு வச்சாங்க. பாவம் ஜனங்க. நான் சொல்ல இப்பெல்லாம் இறந்தா தயவு செஞ்சு சொல்லிடுங்க, யாராவது வீட்டுல வேற என்ன இருந்தா சொல்லுங்க. எப்படி சாவுல போய் அந்த 1 ரூபாய் 5 ரூபாய் விட்டு அந்த பணத்தை எடுக்கணும் திருட்டு கும்பல் நினைக்குமோ? இன்னைக்கு என்ன நம்ம கஷ்டப்பட்டு இந்த சம்பளம் ஏறின பிறகு ஒரு கூட்டம் எப்படியாவது இந்த வேலையை அபகரிக்க முடியுமான்னு காத்துட்டு இருக்கு. இதை பாதுகாக்கிறது நம்ம கடமை இல்லையா? தனியா இருந்தா நினைச்சா முடியுமா? நான் ஒரு ஆளே போய் சினிமா படத்துல வர்ற மாதிரி ஒரு 100-200 பேர் அடிச்சுட்டு எல்லாத்தையும் ஜெயிச்சு முதல்வர் கையெடுத்து கும்பிட்டு ஐயா நீங்க சொல்ற கோரிக்கையெல்லாம் ஜெயிச்சிரும் சொல்ற மாதிரி சினிமாவா? நடைமுறை வாழ்க்கை. சினிமா படத்துல நடிச்சு போறவருக்கு 200 கோடி 300 கோடி கிடைக்கும். அவர் அரசியல் கை நீட்டி பேனர் வச்சாருன்னா எல்லா பணக்கார முதலாளியும் டொனேஷன் கொடுப்பான். இந்த இடையில தொழிற்சங்க மையம் எக்காரணம் கொண்டு எவரிடமும் எந்த நேரத்தையும் இந்த தலைமை லஞ்சம் வாங்காது, காசு வாங்காது. நேர்மை தான் நம்ம அடையாளம். உழைக்கிற ஜனங்களுக்காக உண்மையா நிற்கிறது தான் நம்ம அடையாளம். நான் தனியா நின்னா முடியுமா? முடியாது. தொழிலாளிகளா சேர்ந்தாதான் முடியும். இவ்வளவு நாள் நம்ம சேர்ந்து சேர்ந்தா நின்று இருக்கோம். எத்தனை அதிகாரி வந்திருக்காங்க, எப்படி நின்று இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஜோனல் ஆபீசர் நம்ம ஆரம்பத்துல போய் பார்க்கும்போது என்னைய பார்க்காம அந்த பக்கம் அமைச்சிருக்காங்க, போய் அடுத்த நிலை அதிகாரியை பாருங்க. அதே ஜோனல் ஆபீசரை பக்கத்துல IAS அதிகாரியோட கை கட்டி நிக்க வச்சு பதில் சொல்ல வச்சது நம்ம சங்கம், நம்ம தொழிலாளிகள், நம்ம பெண் தொழிலாளிகள். பெண்கள்னா இன்னும் இலக்காரமும் ஜாஸ்தி இருக்கு. தூய்மை பணியில பெண்கள் தானே இருக்காங்க, என்ன இல்லாம பெண்கள் தானே இருக்காங்க. என்ன பண்ணுவாங்க? போலீஸ் நிறுத்தினா அரெஸ்ட் பண்ணா என்ன பண்ணிடுவாங்க? நான் கடந்த முறை கார்பரேஷன் அரெஸ்ட் ஆகும்போது 460 பேருக்கு மேல அரெஸ்ட் ஆனதுல 360 பேருக்கு மேல பெண்கள். 8, 8:45 வரைக்கும் என் பக்கத்துல வந்து யாரும் கேட்கல. எப்ப நாங்க வீட்டுக்கு போவோம்னு 8:45 மணி கூட கேட்கல. நம்ம கூடவே இருந்து போலீஸ்காரங்க விடும்போது தான் போனாங்க. இந்த கம்பீரமும் இந்த போராட்டம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை காப்பாத்தும். நம்ம வெறும் 753 ரூபா 6000 ரூபாய் வேணுன்றதுக்காக போராடல, நம்ம வேலையை காப்பாத்திக்கணுன்றதுக்காகவும் பணி நிரந்தரத்துக்காகவும் சேர்த்து தான் போராடுறோம். நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடிங்கிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் விட்டா.
எடுத்து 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 பணக்காரங்கிட்ட கொடுத்துருவாங்க. அர்பேசர் ஸ்மித் கிட்ட கொடுத்து நமக்கு ஏன்டா சம்பளம் கொடுக்கணும்? எங்க காசு எங்க உழைப்பு நாங்க கட்டுற வரி பணம் எங்களுக்கே கொடுத்துடலாம். நடுவுல இவன் எதுக்கு? இவன் வந்தா என்ன தூய்மையாகும்? போய் வெளிநாட்டுல போய் எல்லா இடத்துலயும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க மேயர் துணை மேயரும், குப்பை அள்ளுறது எப்படின்னு. எத்தனை இடத்துல தொடப்பம் ஒழுங்கா இருக்கு, எத்தனை இடத்துல கிளவுஸ் இருக்கு, எத்தனை இடத்துல மாஸ்க் இருக்கு, எத்தனை இடத்துல எத்தனை வார்டுல பெண்களுக்கு கழிப்பறை இருக்கு? எதுவுமே இல்ல. வெளிநாட்டுல போய் நீங்க ஆய்வு செஞ்சு குப்பையை என்ன தள்ள போறீங்க? யார் கேள்வி கேட்கறது? உழைக்கிற ஜனத்துக்கு யார் சண்டை போடுறது? தோழர்களே, 40-40 சீட்டு ஜெயிச்சு நம்ம என்ன வேணாம் பண்ணலாம் கனவுல இருந்தாங்கன்னா, அந்த கனவுல, மக்கள் விரோத கனவுல நம்ம எல்லாம் சேர்ந்து மண்ணை அள்ளி போட்டுதான் ஆகணும். வேற வழி இல்லை. நீ எங்க வாழ்க்கை வாழ்வாதாரத்தை அழிக்கணுன்ற கனவு இருந்தா அதை காலி பண்ணணும். நாங்க சும்மா இருக்க மாட்டோம், பெண்கள் சும்மா இருக்க மாட்டோம். சிறைக்கே போனாலும் நாங்கள் போராடுவோம் என்ற நம்பிக்கையோட களத்தை இறங்கி நிக்கணும். வேற வழி இல்லை. 6000 ரூபாய் கொடுத்தா காசு இல்லையா நமக்கு? இல்ல ஒரு மாசம் சந்தோஷமா வாழ்ந்துறீங்களா? 21,000 ரூபாயில 11,000 ரூபாய் வந்துச்சு, 391 ரூபாயில. அப்புறம் ரொம்ப பெருமையா வாழ்ந்துட்டோமா? இப்ப மட்டும் பெருமையா வாழ்றோமா? எத்தனை பேர் கழுத்துல கவரிங் மஞ்சள் கயிறு இருக்கு? எதுவுமே இல்லை. ஏன்னா நகை கடையில் தான் போயிருக்கு. ஒன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், இல்ல படிப்பு செலவுக்கு போவோம், இல்ல குடும்பத்தை ஏதாவது கடனுக்கு போவோம். கரெக்டா? வேற என்ன போக போகுது? 23,000 வந்தா என்ன பங்களால போய் வாழ போறோமா? இல்ல பெரிய கார் பிடிச்சி நீங்க போக போறீங்களா? இல்ல பிளைட்ல இங்க இருந்து டெல்லிக்கு போயிட்டு வர போறீங்களா? ஒண்ணும் கிடையாது. ஏதோ வாங்குற செலவுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி, அவ்வளவுதானே. இதை கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் சொல்லி வந்து நின்னுதான் கேட்கணுமா? அரசாங்கமே செய்ய முடியாதா? இந்த 1/4/2024 சம்பளம் பிக்ஸ் பண்ணது யாரு? கவர்மெண்ட் இல்லையா? இவங்களே ஒரு சம்பளத்தை போடுவாங்களாம், இவங்களே கொடுக்குமான்னு சொல்லுவாங்களாம். அரசாணை எண் 36ன்னு போட்டு இருக்கிற சம்பளத்தை 1000 ரூபாய் குறைச்சான். நம்ம 62 படி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம எஸ்கே ஆஜராகி வாதாடி நம்ம ஆர்டர் வாங்கிருக்கோம். ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சம்பளம் உயரணும்னு போட்டா, ஆனா தூய்மை பணியாளருக்கு மட்டும் சம்பளம் குறைக்கணும்னு ஜியோ போட்டா எப்படி? நமக்கெல்லாம் விலைவாசி உயர்வு குறைஞ்சு போச்சான். கவர்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி சிந்தனை பாருங்க. இந்த சிந்தனையை ஒழிக்கணும்னா கார்பரேஷன், சென்னை மாநகராட்சி இல்ல அமைச்சர்கள், அரசு அதிகாரிகளுடைய தலையில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்றணும்னா நாம் வீதிக்கு வந்து களத்தில் நின்று போராட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. அது எந்த சட்டம் வந்தாலும் பார்த்துடலாம், காக்கி சட்டம் வந்தாலும் பார்க்கலாம், எந்த சட்டம் வந்தாலும் நம்மளுடைய தூய்மை பணியாளருடைய சகப்பு சட்டையை மீறி இவங்களால ஜெயிக்கவே முடியாது. இறுதியில நம்ம தான் ஜெயிப்போம். தொடர்ந்து நான் 1/7/2024 இருந்து உண்ணாநிலை போராட்டம் உட்கார அடுத்து முன்னணிக்கெல்லாம் ஒரு கூட்டம் இருக்கு. முன்னணிக்கெல்லாம் கூட நான் ஒரு துண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நான் உட்காரும் போது வெளியே அவங்களாம் என்ன தானே ஜெயிக்கும், நம்மளை விட்டுறக்கூடாதுல்ல. நீங்க விட்டுற மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. எவ்வளவு நாள் நீடிக்கணும்ன்றது உங்க கையில சேர்ந்தா இருக்கு. பொறுப்ப, கடமைய, வேலைய உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு தான் நான் 1/7/2024 இருந்து நம்மளோட அம்பத்தூர் அளவுக்கு உண்ணாநிலை போராட்டம் உட்கார போறேன். இது சென்னையிலையும் அம்பத்தூர்லயும் தூய்மை பணியாளர் குரல் இங்க எல்லா காதலையும் போய் ஒழிக்கணும் பொதுமக்கள்கிட்ட. நமக்கு என்ன கஷ்டம், என்ன பிரச்சனைன்னு. ஒருவேளை காவல்துறை கைது செய்யறதுக்கு எந்த விதமான சட்டப்படி அதிகாரம் இல்லை. நம்ம ஏற்கனவே உட்கார்ந்துருக்கோம். நம்மளை கைது செஞ்சாலும் சரி, இல்ல மருத்துவமனை கொண்டு போனாலும் சரி, உண்ணாநிலை போராட்டத்தை ஒருபோதும் கைவிடாமல் தொடர்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்க ஒன்னாவது நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் எப்படி போராட்டத்தை கொண்டு போலான்றதை பத்தி உங்க முன்னணிகளோட சேர்ந்து என்ன சங்கம் முடிவெடுக்குதோ அந்த வேலையெல்லாம் நீங்க செய்யணும்னு நான் விரும்புறேன். இது வரைக்கும் அம்பத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்ம சங்கம் சொன்னதை சங்கம் மூலமாக மைக்கு பிடிச்சி நானும் சொன்னதை இது வரைக்கும் பெண் தொழிலாளர்கள் நம்ம தொழிலும் எல்லா நேரத்தையும் நிறைவேற்றிருக்கீங்க. மற்ற நேரத்தை நிறைவேற்றினா விட இப்ப 40-40 வந்ததுனால அவங்க எல்லாம் 2026க்கு வாடகைக்கு வீடு பிடிச்சி எலெக்ஷன் பிரச்சாரம் எப்படி போகணுன்றதை பத்தி அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம வாழ்வாதாரம் எப்படி இருக்கணுன்றதை பத்தி நம்ம தான் யோசிச்சாகணும். களத்துல நம்ம நிக்க போறோம். நீங்க ஒத்துழைப்பு தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. எப்படியாவது நீங்க எல்லாம் சேர்ந்து 753 ரூபாய நம்ம எல்லாருக்கும் மட்டும், எல்லாருக்கும்னா 8000 பேருக்கும் வாங்கி கொடுத்து வெற்றிகரமாக உங்க வெற்றி மாலையை எல்டிசியுடைய கழுத்துக்கு அணிவித்து இந்த உண்ணாநிலை போராட்டத்தை முடித்து வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் இந்த உண்ணாநிலை போராட்டம் வெற்றி பெற 1/7/2024 முதல் நடைபெறக்கூடிய காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் வெற்றி பெற உங்கள் கரவொலி மூலமாக உங்கள் ஆதரவை தருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.